தண்ணி தாக எடுக்குது, தண்ணியை குடிச்சா என்ன ஆயிடுது? தாகம் அடங்குற மாதிரிதான் மனிதர்களுக்கென்று உருவாக்கப்படுகிறதான இச்சை. இச்சைனா என்ன வாசிச்சோம். இச்சைனா என்னன்னா சில ஆசைகள். சில ஆசைகள் என்ன என்னன்னு வாசிச்சோம். அது என்ன? மாம்சத்தி விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமை, கொலைகள், வெறிகள், களியாட்டுக்கள்.
விபச்சா வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள்.
இதெல்லாம் தான் மனுஷனுடைய இருதயத்திலேயே நிரப்பப்பட்டிருக்கிற இச்சைகள். ஒரு சிலருக்கு ஒவ்வொரு விதமான இச்சைகள். சில பேருக்கு மாம்சத்தை குறித்த இச்சைகள், சில பேருக்கு பணத்தை குறித்த இச்சைகள், சில பேருக்கு வைராக்கியம், சண்டை, கோபம், பலதரப்பட்ட எண்ணங்கள் இதயத்துல இருக்கு. ஆனா இந்த இச்சைகள் எப்போ அடங்கும் அப்படின்னா, எப்போ உன் சரீரத்தின் இச்சைய நீ நிறைவேற்றி கொள்ளுகிறாயோ அப்போ அடங்கிடுமா. அப்ப என்ன செய்யும்? அது வரைக்கும் உங்களை என்ன பண்ணாது, அது விடவே விடாது. அது வரைக்கும் விடாது. மனசுக்குள்ள ஒரு கோபமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், போய் அவங்களை திட்டுற வரைக்கும் என்ன பண்ணாது, மனசு ஆறாது, அதான அடங்காது, தனியாது. போய் திட்டுற வரைக்கும் தனியாது. அந்த இச்சையை நிறைவேற்ற வரையும், மனசு சொன்ன ஆசைய, மனசு நம்மளை தூண்டி விட்ட காரியங்களை போய் நிறைவேற்றி முடிக்கிற வரை இதை என்ன செய்யாதுங்க, அடங்கவே அடங்காது. ஆனா இதை அடக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு தான் இப்ப பார்க்க போறோம். இந்த இச்சைகளை நம்ம தணிக்கிறோமா, இல்ல இந்த இச்சைகளை அடக்குறோமா? இந்த ரெண்டு காரியம் தான். இச்சைய தணித்து கொள்கிறோமா அல்லது இச்சைகளை அடக்கி ஆள்கிறோமா? இந்த இச்சையை எவ்வாறு நாம் அடக்கி ஆள்வது? நம்முடைய மனசு இருக்கணும்னா நம்முடைய இருதயத்துல தேவனுடைய அன்பு நிறைந்திருக்கும் போது நிச்சயமாக தேவனுடைய அன்பு என்ன செய்யணும், அந்த இச்சையின் பாதையிலே நம்மை ஒரு நாளும் கொண்டு செல்லாது. இச்சையின் பாதையில என்ன செய்யாது, ஒரு நாளும் கொண்டு செல்லாது. உங்க எல்லாருக்கும் தெரியும் ஒரு சம்பவம், தெரியுமோ என்னவோ எனக்கு தெரியல, நான் சொல்றேன் என்ன அப்படின்னா, அப்சலோம் அம்னோன்னு சொல்லி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த அம்னோன் என்ன பண்றான்? அம்னோன் என்ன தெரியுமா பண்றான்? தன்னுடைய சகோதரியா சகோதரியான வழியை சேர்ந்ததான தன்னுடைய சகோதரியாக தாமார் மேல ஆசை வச்சுட்டான்.
அவனுக்கு என்ன முறைனா தங்கச்சி முறை. அப்ச அம்னோனுக்கு தாமார் என்ன முறைனா தங்கச்சி முறை. இந்த தங்கச்சி முறையான தாமார் மேல அவன் இச்சை ஆசைப்பட்டான். அந்த அம்னோன் தன்னுடைய தங்கையின் மேல் அன்பு வைத்தபடியினால், தன்னுடைய தங்கையை நேசித்தபடியினால் அவனுக்குள்ளே காணப்பட்டது என்ன தெரியுமா? வியாதியாவே ஆயிட்டான், ஏக்கம் வச்சுட்டான். அத சொல்லுவாங்களே, மாசமா இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கலன்னா என்ன ஆகும்னு சொல்லுவாங்க, ஏங்கிடுவாங்க, வீங்கி போயிடும்ன்ற மாதிரி அம்னோன் வீங்கி போய் கிடக்குறான். எதுக்காக? தாமாருக்காக வீங்கி போய் கிடக்குறான். பேசி போய் தாமார கிட்ட போய் பேசிட்டான். பேசி எப்படியோ தாமார தான் வசப்படுத்தி அவன் என்ன மனசுல நினைச்சானோ அதை தனிச்சுக்கிட்டான். இச்சைகள் எல்லாம் என்ன பண்ணிடுறோம், நம்ம தனிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நீ தனிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தேன்னு சொன்னா பரலோகத்துல போக முடியாது. இச்சைகளை அடக்கி ஆண்டால் தான் பரலோகத்துக்கு போக முடியும். ரெண்டு சாமுவேல் பதிமூணாம் அதிகாரம், ரெண்டு சாமுவேல் பதிமூணாம் அதிகாரம் இருபதுல இருந்து வாசிச்சு பாருங்களேன். இருபதுல இருந்து.
அப்பொழுது அவள் சகோதரனாகிய அப்சலோம் அவளை பார்த்து, உன் சகோதரனாகிய அம்னோன் உன்னோடு இருந்தானோ?
ஆ ஆ
இப்போதும் என் சகோதரியே, நீ மௌனமாயிரு. அவன் உன்னுடைய சகோதரன், இந்த காரியத்தை உன் மனதிலே வைக்காதே என்றான். அப்படியே தாமார் தன் சகோதரனாகிய அப்சலோமின் வீட்டில் தனித்து கிலேசப்பட்டுக் கொண்டிருந்தாள். தாவீது இந்த செய்திகளை எல்லாம் கேள்விப்பட்ட போது வெகு கோபமாய் எழுந்தான். அப்சலோம் அம்னோனை நன்மையாகிலும் தீமையாகிலும் பேசவில்லை. தன் சகோதரியாகிய தாமாரை அம்னோன் கற்பழித்த காரியத்தின் நிமித்தம் அப்சலோம் அவனை பகைத்தான். இரண்டு வருஷம் சென்ற பின்பு
மனசுல வைராக்கியம் வச்சிருக்கான். எத்தனை வருஷம்? ரெண்டு வருஷம் மனசுல வைராக்கியம் வச்சிருக்கான். இன்னைக்கு அப்படித்தான் நம்ம மன்னிக்காம, சில செய்ததான தவறுகளை மன்னிக்காம மனசுக்குள்ள வைராக்கியமா இருக்கும். எப்படி இருக்கிறோம்? அதெல்லாம் என்ன ஆவி தெரியுமா? அப்சலோம் ஆவி. என்ன ஆவி அது? அப்சலோம் ஆவி. அம்னோன் ஆவி. இந்த மாதிரி ஆவி, விபச்சார ஆவி, அம்னோன் ஆவி. எந்த பொண்ணை பார்த்தாலும் ஆசைப்படுறது, எந்த பொண்ணை பார்த்தாலும் மனசுக்குள்ள தப்பான எண்ணெய் வைக்கிறது, இதெல்லாம் அம்னோன் ஆவி. அப்சலோம் ஆவி என்ன? வைராக்கியம் வைக்கிறது மனசுல, மன்னிக்காத தன்மை, விட்டு கொடுக்காத தன்மை, கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாத தன்மை. தவறு பண்ணிட்டோம், அதை மன்னிக்க கூடியதான இருதயம் என்ன செய்யல, அப்சலோமுக்கு வரல. ரெண்டு வருஷம் வெயிட் பண்றான். எதுக்கு வெயிட் பண்றான்? ரெண்டு வருஷம் கொலை பண்றதுக்கு ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணி சமயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். சமயம் பார்த்து காய் நகர்த்துறாங்க பாருங்க. சமயம் பார்த்து காய் நகர்த்துற மாதிரி காய் நகர்த்தி தந்திரமா பேசி, வஞ்சகமா பேசி, ஏமாற்றுத்தனமா பேசி அம்னோனை கூட்டு போயிட்டான் காட்டுக்கு.
யாருமே வர மாட்டேன்ட்டாங்க. ஆனா அவர் சொல்றாரு, அம்னோனு மட்டும் வரட்டும்ன்றான். அம்னோனை கூட்டு போயாச்சு. இப்ப சொல்லிட்டாரு, அவன் தனியா வரும்போது அவங்க ஆட்கள் கிட்ட சொல்லிட்டாரு, அவனை கொலை பண்ணிடுங்கன்ட்டாரு. எல்லாரும் அதே மாதிரி செஞ்சுட்டாங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பழிக்கு பழி வாங்குறான் அவன். அவன் மனசுக்குள்ள நினைச்சத அடைகிறான். அது தனியா எதுக்கு சொல்ல வரேன்னா, இருதயத்துல ஒரு விஷயம் உள்ள போயிடுச்சுன்னா அது உன்னை தண்ணீர வரையும் உன்னை தூங்க விடாது, உன்னை நிம்மதியா வாழ விடாது, உன்னை கெடுக்காம விடாது, ஒரு காரியத்தையுமே செய்ய விடாது. ஒரு காரியத்தை என்ன பண்ணாது? செய்யவே விடாது. ஒரு காரியத்தை செய்ய விடாது. ஆகவே எல்லாரும் கவனிங்க, நம்முடைய இருதயத்திலே ஒரு இச்சை உருவாகிவிட்டால் அந்த இச்சை தண்ணீர வரையிலும் அது உங்களை நிம்மதியாவே விடாது. அப்படித்தான் அம்னோனியா அந்த இச்சை விடல, அப்சலோமியா இச்சை விடல. மனசுக்குள்ள கொண்டு போகாதீங்க எதையுமே. எந்த ஆசைகளும் மனசுக்குள்ள இருக்க கூடாது. நம்முடைய இருதயம் காலியா இருந்துச்சுன்னா அந்த இருதயத்துல இச்சைகள் உருவாகும், வைராக்கியங்கள் உருவாகும், சண்டைகள் உருவாகும், போராமை உருவாகும், காம இச்சைகள் உருவாகும், விபச்சார சிந்தனைகள் உருவாகும், எல்லாமே உருவாகி கொண்டுதான் இருக்கும். அந்த இதயமாகப்பட்டது தேவனுடைய அன்பினால் நிறைந்திருக்கும் போது அந்த இடத்துல இச்சைகள் உருவாகாது, விபச்சாரங்கள் உருவாகாது, வேசித்தனங்கள் உருவாகாது, காம விகாரம் உருவாகாது, விக்கிரக ஆராதனை உருவாகவே ஆகாது. நம்முடைய இருதயம் வெறுமையா இருந்துச்சுன்னா எல்லாம் வரும். ஒரு வெறுமையா வீடு இருந்துச்சுன்னா அந்த வீட்டுக்குள்ள என்னமா வரும்? எலி வரும், கரப்பான்பூச்சி வரும், டஸ்ட் வரும், எல்லாம் வரும். அந்த வீடு நிரப்பப்பட்டு அன்றாட அந்த வீடு சுத்திகரிக்கப்பட்டால், சுத்தம் செய்யப்பட்ட அந்த வீடு எப்படி இருக்கும்? நீட்டா இருக்கு, எதுவுமே உள்ள வராது. நம்முடைய இருதயம் வெறுமையா இருந்துச்சுன்னா அந்த இருதயத்துல இச்சைகள் தான் வரும். ஆசைப்பட்டதை அடையணும்னு தோணும், சந்தர்ப்பத்தை தேடும், சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்கும், அந்த இச்சையை நிறைவேற்றணும்னு சொல்லி. இன்னைக்கு அப்படித்தான். ஒரு காலத்துல ஒரு காலத்துல அப்படி இருந்தீங்களா, இல்ல இந்த காலத்துலதான் அப்படி இருக்கிறீங்களா எனக்கு தெரியாது. மனசுல தோன்றது எல்லாமே மனசு செய்யணும்னு சொல்ல அடிக்கடி பசங்க கிட்ட நான் சொல்லிக்கிட்டு போ ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? மனசுக்கு தெரிஞ்சதால என்ன தெரியுமா? ஆசைப்பட மட்டும்தான் மனசுக்கு தெரியும்னு சொல்லுவேன். நான் போ பைக்ல எல்லாம் கூட்டு போகும்போது சொல்லிக்கிட்டே போவேன் பசங்க கிட்ட, என்னன்னா மனசுக்கு இதயத்துக்கு தெரிஞ்சது ஒண்ணு, ஆசைப்பட மட்டும்தான் தெரியும், வேற ஒண்ணுமே தெரியாது. ஆனா அந்த ஆசைகளை அடக்கிறதுக்கு உங்க மனசுக்கு தெரியணும், உங்க மைண்டுக்கு தெரியும். ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சிடக்கூடாது. அம்னோன் ஆசைப்பட்டான், தான் தங்க மேல ஆசைப்பட்டான். நல்லது கெட்டது தெரிஞ்சுதா அவனுக்கு? இதயத்துக்கு தெரியுமா? தெரியாது. ஐயோ இது தங்கச்சி முறையாச்சே, சித்தி பொண்ணாச்சே அப்படின்னு அவன் நினைக்கல.
மனசுக்கு ஆசைப்பட மட்டும்தான் தெரியும், ஆனா அதை அடக்கத்துக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆகவே அம்னோன் உடைய இச்சை நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இன்னைக்கு நம்ம மனசுக்குள்ள தேவையில்லாத ஆசைகளுக்கு, தேவையில்லாத பாசங்களுக்கு, தேவையில்லாத அசுத்தங்களுக்கு இடம் கொடுத்து உங்க இதயத்தை நிறைச்சிட்டீங்கன்னா அது தனியே நினைப்பீர்கள். அது இதயம் அந்த பாவ வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது, பரலோகத்துக்கு போகவே முடியாது. இந்த இதயத்தை ஒரு நாள் வெறுமையா என்ன செய்யக்கூடாது. ஏன் அம்னோன் மன்னி அப்சலோம் மன்னிச்சிருக்கிறாங்க? ஏதோ தம்பி தானே, அவன் யாரு? அப்சலோமுக்கு என்ன வேணும்? அம்னோனு தம்பி தான் வேணும். மன்னிப்பு மன்னிச்சிருக்கலாமே. போய் சொல்றாரு அம்னோனு. என்ன சொல்றாரு? நான் தாமாரை என்ன பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு. நான் தாமாரை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் தப்பு பண்ணிட்டு உண்மைதான், நான் தாமாரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு போய் கேட்கிறாரு. ஆனா கொலை வெறி என்ன பண்ணல, விட்டல, மன்னிக்கணும்னு எண்ணமே வரல. அம்னோன் கேட்கிறாரு, என்ன மன்னிச்சிரு, நான் தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு நான் பழி ஏத்துக்கிறேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறாரு. ஆனா அப்சலோம் ஒத்துக்கல. அவன் மனசுக்குள்ள பகை வச்சுட்டான், இவனை கொலை பண்ணி ஆகணும். அதே மாதிரி தந்திரம் பார்த்து சமயம் பார்த்து தனியா ஒரு இடத்த அவன் நம்பி போயிட்டான். அம்னோன் என்ன பண்ணிட்டாரு? நம்பி போயிட்டாரு. அவன் மனதிலே தோன்றிருக்கான அந்த இச்சையின் வைராக்கியம் வெறி தீர்த்துக்கிட்டாரு. இன்னைக்கு அப்படிதான் நம்ம மன்னிக்கிற மனசே இல்லை நிறைய பேர். எனக்கு தப்பு பண்ணா, எனக்கு துரோகம் பண்ணா மன்னிக்கவே மாட்டோம் நம்ம நிறைய பேரை. மன்னிச்சிருங்க, மன்னிக்கிற சுபாவம் நமக்கு வேணும், மன்னிக்கிற இருதயம் நமக்கு வேணும். இதே நேரத்துல போறோம். ஏன் இப்பேற்பட்ட வைராக்கியம் உருவாகுது? இருதயத்திலே ஆண்டவருடைய அன்பு இல்லை. ஆண்டவருடைய இருதயம் நிறைந்திருந்தால் அந்த இருதயம் எப்படி தெரியுமா இருக்கும்? கனிந்திருக்கும். இச்சையினால் நிறைந்த இருதயம் தனிந்து அந்த இச்சையை தணிக்க நினைக்கும். கர்த்தருடைய அன்பினால் நிறைந்த இருதயம் கனிந்திருக்கும். கனிவுடன் கனிந்த பழம் தெரியுமா? ஒரு பலாப்பழம் நீங்க பார்த்திருப்பீங்க, காயா இருக்கும்போது வாசம் வருமா, நிறைய வாசனை. அந்த பழம் பலாப்பழம் நல்லா பழுத்ததுக்கு அப்புறம் அது வாசனை நல்லா இருக்குமா? எப்படிங்க? பழம் நல்லா பழுத்தாதான் வாசனை நல்லா இருக்கும், இனிப்பும் நல்லா இருக்கும். காயில என்ன வராது? உங்க மனசெல்லாம் காயா இருந்துச்சுன்னா வாசனையே வராது, அன்பு வெளியே வராது, மன்னிக்கிற குணம் வெளியே வராது, தாழ்மை வெளியே வராது, ஒண்ணு வெளியே வராது. உங்க இருதயம் கனிந்து விட்டால், உங்களுடைய இருதயம் தேவனுடைய அன்பினால் நிறைந்து விட்டால், இருதயம் ஒரு நாள் என்ன செய்யாது?
எரிச்சல் அடையவே அடையாது, கோபம் அடையவே அடையாது. ஆண்டவருடைய பாதத்துல காத்திருங்க, ஆண்டவருடைய பாதத்துல காத்திருங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய அன்பு உங்க இதயத்தை நிரப்பும். ஜெபிக்கிறவங்க இருதயத்துல தேவனுடைய அன்பு நிறைக்கும். ஜெபிக்காத இருதயம் எப்படி தெரியுமா இருக்கும்? கல்லா இருக்கும், கல்லா போயிடும். மன்னிக்காது, விட்டு கொடுக்காது, அட்ஜஸ்ட் பண்ணாது. இன்னும் பத்து வருஷமானாலும் அவங்க பேசுறதையே இன்னும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும், பத்து வருஷம் இருபது வருஷம் ஆனாலும் என்னை இந்த மாதிரி பேசிட்டாங்க, என்னை இந்த மாதிரி திட்டாங்க, என்னை இந்த மாதிரி சண்டை போட்டாங்கன்னு அப்சலோம் மாதிரி மனசுக்குள்ள வச்சிருக்க கூடாது. எதையுமே மன்னிச்சிரு. அப்படி மன்னிக்கிற இருதயம் வேணும்னா கர்த்தருடைய அன்பினால் நம்முடைய இருதயம் என்ன பண்ணப்பட்டிருக்கணும்? நிறைந்திருக்க வேண்டும். தாவீத சவுல் ஓட ஓட விரட்டி அடிக்கிறார். தாவீத என்ன பண்றாராம்? பயங்கரமா விரட்டி அடிக்கிறார். கோபம், அவரை உயிரை எடுக்கணும்னுட்டு நிறைய வகையில போராட்டம் பண்றாரு சவுலு. சவுல் இறந்துட்டார். சவுல யோனத்தான் ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. அந்த இருதயம் பாருங்க, தாவீது இருதயம் எப்படி கனிந்த இருதயம். தாவீதுக்கு கனிந்த இருதயம், கசப்பான இருதயமே இல்லை தாவீதுக்கு. தாவீது இருதயம் கனிந்த இருதயம். கனிந்த இருதயம் என்னன்னா அது நல்ல பழுத்த பழம், முதிர்ச்சி அடைந்த இருதயம். சவுலு விரட்டி விரட்டி அடிக்கிறாரு தாவீத, கொலை பண்ணணும்னு சவுலு தாவீத விரட்டுறாரு. திடீர்னு யோனத்தானும் தாவீது சவுலும் ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. இப்ப தான் வஸ்திரங்களை கிழிச்சிட்டு அழறாரு. இஸ்ரவேலின் அஸ்திபாரம் சாய்ந்து விட்டதே என்று சொல்லி அவர் புலம்புறார், கதறி கதறி அழுகிறார். இதுதாங்க கதை. தனக்கு எவ்வளவு துரோகம் செஞ்சாலும் அவங்க வாழ்க்கையில ஒரு துன்பம் அப்படின்னா நம்ம சந்தோஷமே படமாட்டோம். நம்முடைய உள்ள என்ன செய்யும்? உடைஞ்சு போகும். நம்முடைய உள்ளம் அழும், நம்முடைய உள்ளம் பதறும். ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய அன்பு நம்முடைய இருதயத்தை நிறைச்சிருக்கு. மாறிட்டார் டோட்டலா. ஒரு காலத்துல நம்ம வாழ்ந்தோம், இச்சையை நிறைவேற்றிக் கொள்ள வாழ்ந்தோம், இச்சைகளை தணித்துக் கொள்ள வாழ்ந்தோம், இச்சையின் பாதையில போனோம், திரிஞ்சோம், எல்லாம் பண்ணோம். இப்போ மாறணும். நம்முடைய இருதயம் தெய்வத்தினுடைய அன்பினாலே நிரப்பப்படும் போது நம்முடைய இருதயம் கனிஞ்சு போயிடும். இருதயம் என்ன பண்ணிடும்? தாவீதை பார்க்கிறோம், அப்படியே ஒரு மாற்றம். அதிகமா அழுதவர் யாருன்னா தாவீது தான். எல்லா இடத்துலயும் அழுகுறாரு. அவர் கண்ணீர் அதிகமாய் விட்டாரு. ஒரு கனிஞ்ச பழத்தை கைய வச்ச உடனே என்ன ஆகுங்க? நல்லா பழுத்த பழத்தை கல்லு மாதிரி இருக்குமா? எப்படி இருக்கும்?
அப்படிதான் இருக்கும் இதயம், அப்படிதான் இருக்கும். நல்லா தேவ அன்புனால நிரப்பப்பட்ட இருதயம் எப்பவுமே அது பழமா இருக்கும். தொட்டா ரொம்ப சாஃப்ட் ஆயிடுவாங்க, சென்சிட்டிவ் ஆயிடுவாங்க. எப்படி சென்சிட்டிவ்னா என்ன? சில பேர் பல்லு கூசம் பாருங்க, லைட்டா எதனா பட்டாலுமே பல்லு என்ன செய்யும், கூசா அந்த மாதிரி ஆயிடும். தேவனுடைய அன்பு அவங்க எல்லாத்துக்குமே உணர்ச்சி வசப்படுவாங்க. உனக்குனால அழுவாங்க, எனக்குனால அழுவாங்க, யாருக்குனாலும் அழுவாங்க, யாருக்கு ஒண்ணுனால பதறுவாங்க, யாருக்கு ஒண்ணுனால துடிப்பாங்க, யாருக்கு ஒண்ணுனாலும் தன்னால முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. இதுதான் கனிந்த இருதயம். இதுதான் எப்பேற்பட்ட இருதயம். எனக்கு என்ன வந்துச்சு அவங்களுக்கு பிரச்சனைனா, எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்காது. அது வந்து என்ன இருதயம் அப்படின்னா கசப்பு கல்லான இருதயம். தேவனுடைய அன்பு தாவீதுக்கு அதிகம். ஏன் தாவீது ஒரு காலத்துல அப்படிப்பட்ட ஒரு தவறான பாதையில போனவர் தான், தான் இச்சைய நிறைவேற்றிக் கொள்ள போனவர் தான் போயிருக்காரு. ஆனா தேவனுடைய அன்பினால நிரப்பப்பட்ட பிற்பாடு அவர் ரொம்ப சென்சிட்டிவ் பர்சனா மாறிட்டாரு. ரொம்ப இலகிய மனசாயிடுச்சு அவருக்குள்ள. அன்பான இருதயம் வந்துருச்சு, தாழ்மையான இருதயம் வந்துருச்சு. அதனாலதான் அவர் பார்க்கிறோம், அம்னோன் இப்படி பண்ணிட்டானேன்னு கோபப்பட்ட மனிதன் தான் பிள்ளைங்களை கூப்பிட்டு, ஏய் போய் என்ன பண்ணு, அம்னோன் தங்கச்சி இந்த மாதிரி பண்ணிட்டான், போய் அவனை அடிச்சு போட்டு வாங்கடான்னு சொல்லவே இல்லை யாருக்கிட்டயுமே. அழ ஆரம்பிச்சிட்டாரு. நிறைய இடங்களில் அழ ஆரம்பிக்கிறாரு. சவுல் செத்தாரு, தன்னை விரட்டி விரட்டி கொலை பண்ண வந்த சவுலு இறந்துட்டாரு. இஸ்ரவேலின் அஸ்திபாரமே அழிந்து போனதே என்று சொல்லி புலம்பல் பாட ஆரம்பிக்கிறாரு. கர்த்தருடைய அன்பினாலே நிரப்பப்பட்ட ஒரு இருதயம் கல்லா இருக்காது. ஒரு கனிந்த இருதயம் என்பது என்னன்னா, ஒரு பழத்துக்கு ஒப்பிட்டு பேசலாம். எப்படி ஒரு பழம் பழமா இருந்துச்சுன்னா வாசனையும் ஜாஸ்தி இருக்கும், இனிப்பும் ஜாஸ்தி இருக்கும். பாதி கல் பாதி காயாவும் பாதி பழமாவும் இருந்தா எப்படி இருக்கும்? எப்படிமா இருக்கும் அந்த பழம்? பாதி காய் பாதி பழம். வாசனை ஒழுங்கா வருமா? அதுல இனிப்பு ஒழுங்கா இருக்குமா? அப்படிதான் இருக்கிறோம் நம்ம இங்க. எப்படி இருக்கிறோம்? பாதி பாதி காய் பாதி பழம், ரெண்டுமே கலந்த கலவையா இருக்கிறோம். அதனாலதான் லைஃப்ல என்ன இல்ல, நல்ல ஒரு கிறிஸ்துவின் வாசனையும் இல்ல, ஒரு கிறிஸ்துவின் அன்பும் இல்ல. திடீர் திடீர்னு ஒரு பக்கம் இச்சையை நிறைவேற்றுறோம், ஒரு பக்கம் கர்த்தருடைய அன்பையும் யோசிக்கிறோம், ரெண்டையும் யோசிக்கிறோம். ஏன்னா பாதி காய் பாதி பழம். நம்ம எத்தனை பேர்கிட்ட பழமா இருக்கிறோம், எத்தனை பேர்கிட்ட காயா இருக்கிறோம்? பழம் பழம் விட்டவங்க எத்தனை பேர் இருக்கீங்க, காய விட்டவங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
காய் யாருக்கிட்டே விடக்கூடாது. நீங்க எல்லாருக்கிட்டையும் பழம் தான் விடணும். கிட்ட நான் என்னது கா விட்டேன், இவங்களை பழம் விட்டுருங்க போயிட்டு அவங்க கிட்ட. இப்ப என்ன விட்டுருங்க? கா விட்டவங்களை தேடி போய் என்ன பண்ணுங்க? பழம் விடுங்க. சர்ச்சைக்கு வந்தா பழம் ஆயிரும், வீட்டுக்கு போனா காய் ஆயிரும். எப்படிங்க? சர்ச்சைக்கு வந்தா பழம், வீட்டுக்கு போனா காய். வீட்டுக்கு போனா காய் சுபாவம், சர்ச்சைக்கு வந்தா பழம் சுபாவம். பரலோகம் போக முடியாது. நம்முடைய இருதயம் கனிந்த இருதயம் வேண்டும். ஆண்டவருக்கு ஆண்டவரே என்னுடைய இருதயத்தை தாரும் ஆண்டவரே, கனிந்த இருதயத்தை தாரும். யாரோடு நான் கோபமா இருக்கக்கூடாது, யாரோடு நான் போராம வைக்க கூடாது, யார் மேல நான் வைத்தறிச்சல் வைக்க கூடாது, வைராக்கியம் வைக்க கூடாது. ஆண்டவரே என்னுடைய இருதயத்தை உடைங்க ஆண்டவரே, எங்க இருதயம் உடைங்க ஆண்டவரே. கிறிஸ்துவின் சுபாவம் நமக்குள்ள வெளிப்படணும். ஒரே ஒண்ணு பாருங்க, அன்பு மட்டும், அன்பினால மட்டும் உங்க இருதயம் நிரம்பட்டணும், அது ஒண்ணு போதும். வேதம் சொல்லுகிறது, அன்பு நியாய பிரமாணம் முழுவதையும் உள்ள அடக்கிறதுன்னு சொல்லி பார்க்கிறோம். வேதத்தையே நம்ம கடைபிடிச்சிடலாமா? இந்த முழு வேதாகமத்தை என்ன செய்யலாம்? நம்ம இந்த முழு வேதாகமத்தை நாம் கடைபிடித்து விடலாம். இந்த முழு வேதாகமத்தின் உபதேசத்தை நாம் பின்பற்றி விடலாம். எதனால அப்படின்னா, அன்பு உங்க இதயத்திலே நிறைவா இருந்தா போதும், இந்த முழு வேதத்தை நீங்க கடைபிடிக்கிறீங்க. எப்படி இந்த முழு வேதத்தையும் கடைபிடித்து விடுகிறீர்கள்? ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா? அன்பினால் உங்களுடைய இருதயம் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அன்பு இருந்துச்சுனாலுமே போதும், யாருக்கு நம்ம துரோகம் நினைக்க மாட்டோம். அன்பு இருந்துச்சுன்னா போதும், யாருடைய வாழ்க்கையை நம்ம கெடுக்க மாட்டோம். அன்பு இருந்துச்சுன்னா போதும், எல்லாரும் செய்த தவறுகளை நாம் மனதார மன்னித்து விடுவோம். தாவீதினுடைய இருதயம் அன்பினால் நிரப்பப்பட்ட இருதயம். ஒரு காலத்தில் இச்சையினால் தணிக்கக்கூடிய இருதயமாய் இருந்தது தாவீதின் இருதயம். ஆனால் பின்னாட்களிலே கர்த்தருடைய பாதத்திலே அவருடைய சமூகத்திலே மணிக்கணக்காய் ஜெபித்த தாவீதினுடைய இருதயம் இப்பொழுது கனிந்த இருதயமாய், தேவனுடைய அன்பினால் கனிந்த இருதயமாய் என்ன செஞ்சுச்சு? மாறி போச்சு. நம்முடைய